Hello guys, வணக்கம் and welcome back to Free Job Zone. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆர்கனைசேஷன் மூலமாக வந்து ஏராளமான எக்ஸாம்ஸ் நடத்தி தகுதியான பணியாளர்களை வந்து அவங்க ஹையர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா group 1, group A and group B அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விதமான எக்ஸாம்ஸ் பற்றின முழு விவரத்தையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்படின்னு சொல்லி வெறுமனே நீங்கள் வந்து டைரக்டாக அப்ளை பண்ணி என்ன பதவிக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம், என்ன எக்ஸாம் எழுதுனோம்னா என்ன பதவி கிடைக்கும், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியாமலே நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. என்ன பதவிலாம் உங்களுக்கு கிடைக்கும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, ஏஜ் லிமிட், எவ்வளோ சம்பளம் கிடைக்கும், இந்த மாதிரியான முழு விவரமும் வந்து இந்த வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன எக்ஸாம்ஸ்லாம் குரூப் அடிப்படையில் அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது குரூப் 1 எக்ஸாம் இருக்குது, group A, group B, group 2, group 2A, group 4, group 5A, group 6, group 7, group 8, இப்படி 10 விதமான எக்ஸாம்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் அடிப்படையில் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் 3 எக்ஸாம்ஸ் தான், group 1, group 1A, group 1B. முதலாவதா குரூப் 1 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க என்னென்ன பதவிக்கெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது துணை ஆட்சியர், அதாவது டெபுட்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. துணை ஆணையர் அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாவட்ட பதிவாளர் அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் அதாவது டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தீயணைப்பு அதிகாரி ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதவிக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா குரூப் 1 எக்ஸாம் எழுதி தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை மேலும் கண்டினியூ பண்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் வேலைவாய்ப்பு இல்லாத நிறைய நபர்களுக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது கவர்மெண்ட் ஜாபுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் முக்கியமாக உங்களுக்கு என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு தகவல்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிருங்க. இந்த குரூப் 1 எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது எனி டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏதாவது கண்டிப்பான முறையில் இளங்கலை பட்டம் நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த எக்ஸாமுக்கு எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, நேர்முக தேர்வு, இப்படி மூணு விதமாக வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி டீடைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 15,600 ரூபாயிலிருந்து 39,100 ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரேட் பே அதாவது தர ஊதியம் அப்படின்னு 5,400 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் அப்படின்னு பார்க்கும்போது both male and female and transgenders, இப்படி மூணு விதமான பிரிவினரும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மெரிடல் ஸ்டேட்டஸ் அதாவது திருமண நிலை அப்படின்னு பார்க்கும்போது both married and unmarried persons apply பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது 21 இயர்ஸ் அண்ட் அபோவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 21 வயசுக்கு மேலே இருக்கணும். உங்களுக்கான ரிலாக்ஸேஷன் அதாவது தளர்வு அப்படிங்கிறது வந்து உங்களோட கம்யூனிட்டியை பொறுத்து டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து குரூப் 1A exam பற்றி பார்க்கலாம். குரூப் 1A எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க என்ன ஜாபுக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது வனத்துறை உதவி பாதுகாவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பான முறையில் குரூப் 1A exam வந்து அட்டன் பண்ணி தான் இந்த ஜாபுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது வனவியல், தாவரவியல், விலங்கியல், இயற்பியல், வேதியியல், கணிதம், புவியியல், புள்ளியியல், விவசாயம், தோட்டக்கலை, விவசாய பொறியியல், சிவில், கெமிக்கல், கணினி மற்றும் கணினி அறிவியல், மின் பொறியியல், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக், கணினி பயன்பாடு மற்றும் சுற்றுச்சூழல் அறிவியல். இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துறையில் வந்து நீங்கள் கண்டிப்பாக டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது முதல்நிலை தேர்வு, அதாவது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், அடுத்து முதன்மை தேர்வு மெயின்ஸ் எக்ஸாம், உடல் பரிசோதனை ஹெல்த் செக்கப், நேர்முக தேர்வு இன்டர்வியூ, இந்த 4 முறை மூலமாக வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு பார்க்கும்போது சேம் 15,600 ரூபாலேருந்து 39,100 ரூபா வரைக்கும். உங்களுக்கான கிரேடு பே, அதாவது தர ஊதியம் அப்படிங்கிறது 5,400 ரூபா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கும் both male and female and transgenders இப்படி 3 பிரிவினரும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான மேரிடல் ஸ்டேட்டஸும் சேம் அதே தான். Both married and unmarried persons apply பண்ணிக்கலாம். திருமணமான நபர்களாக இருந்தாலும் சரி, திருமணமாகாத நபர்களாக இருந்தாலும் சரி, இங்கே எந்த ஒரு தடையும் கிடையாது. இந்த குரூப் 1A எக்ஸாமுக்கும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது சேம் அதே தான், 21 வயசுக்கு மேலே இருக்கணும். உங்களுக்கான ரிலாக்ஸேஷன், அதாவது தளர்வு அப்படிங்கிறது உங்களோட கம்யூனிட்டியை பொறுத்து டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக குரூப் பி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பதவி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உதவி ஆணையாளர், அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதவி மட்டும்தான் இந்த குரூப் 1B exam மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது எனி டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக இந்த குரூப் 1B exam வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது முதல்நிலை தேர்வு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், அடுத்து முதன்மை தேர்வு மெயின்ஸ் எக்ஸாம், வாய்மொழி தேர்வு ஓரல் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி 3 விதமான எக்ஸாம்ஸ் மூலமாக இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி 15,600 ரூபாலேருந்து 39,100 ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான கிரேடு பே, அதாவது தர ஊதியம் அப்படிங்கிறது 5,400 ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கும் both male and female and transgenders தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஜெண்டரில் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதுக்கான மெரிடல் ஸ்டேட்டஸும் சேம் அதே தான். Both married and unmarried persons apply பண்ணிக்கலாம். திருமணமான நபர்களாக இருந்தாலும் சரி, திருமணமாகாத நபர்களாக இருந்தாலும் சரி, தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது 21 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக இந்த குரூப் எக்ஸாம்ஸ் அனைத்துக்குமே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது தளர்வு அப்படிங்கிறது உங்களோட கம்யூனிட்டியை பொறுத்து டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் குரூப் 1 எக்ஸாம் பற்றின அனைத்து விதமான தகவல்களும் உங்களுக்கு தெளிவாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு எங்களோட டீம் சார்பாக நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் குரூப் 2 பற்றின முழு விவரமும் தெளிவான முறையில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஸோ தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஜஸ்ட் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் ஆகக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.